மஞ்சள் வாழைப்பழத்தை தானமாக கொடுத்தால் இவ்வளவு நன்மைகளா? தர்மம் தலை காக்கும், தானம் உயிர் காக்கும் என சொல்வார்கள். தானம் என்பது தனக்கே இல்லாத நிலை வரும் வரை தருவதாகும். அதுவும் மகாலய அமாவாசை போன்ற முக்கியமான நாட்களில் செய்யும் சிறு தானமும் நமது முன்னோர்களின் பசியை தீர்த்து அவர்களின் ஆசையை வழங்கக்கூடியது. பித்ரு தர்ப்பணம் செய்தால் நமது முன்னோர்கள் சிறுவயதில் இறந்தவர்கள், பிறந்தவுடன் இறந்த குழந்தைகள், துர்மரணம் ஆனவர்களுக்கு நல்ல கதி கிடைக்கும். இத்தகைய சிறப்புமிக்க அமாவாசை திருநாளில் தானங்கள் செய்தால் நல்ல நல்ல பலன்களையும் அடையலாம். கோமாதா என்றழைக்கப்படும் பசுவின் உடலில் அனைத்து தெய்வங்களும் தேவதைகளும் வாசம் செய்கின்றனர். அனைத்து தெய்வங்களுக்கும் மற்றும் தேவதைகளுக்கும் ஒரே நேரத்தில் தானம் செய்ய முடியும். பசுவுக்கு உணவளித்தால் அனைத்து தெய்வங்களுக்கும் தேவதைகளுக்கும் உணவளித்ததற்கு சமம். எனவே இத்தகைய சிறப்புடைய பசுவிற்கு தங்களால் இயன்ற அளவு உணவையோ பழங்களையோ பசுக்களுக்கு வேண்டியவற்றை தானமாக கொடுத்தால் வேண்டிய எல்லாமும் கிடைக்கும். உங்களை சுற்றி இருக்கும் கர்ம பிணிகள் நீங்கும் என சொல்லப்படுகிறது. பசுவிற்கு உணவளிப்பதன் மூலம் தானத்துக்குரிய எல்லா பலன்களையும் பெற முடியும். கன்றுடன் கூடிய பசுவிற்கு தானம் அளித்தால் மிகவும் நல்லது. பசுவிற்கு ஒரு கட்டு அருகம்புல் கூட தானமாக அளிக்கலாம். அப்படி இல்லையா, ஒரு கட்டு அகத்திக்கீரையை கூட நீங்கள் தானமாக வழங்கலாம். பழங்களில் மிகச்சிறந்தது வாழைப்பழம். ஆறு மஞ்சள் வாழைப்பழங்களை பசுவிற்கு உணவாக அளிக்கலாம். அரிசியும் வெல்லமும் கலந்து ஒரு பாத்திரத்தில் பசுவிற்கு உணவாக அளிக்கலாம். அனைவரும் ஒரே நாளில் அகத்திக்கீரை தருவதால் பசுவிற்கு சலிப்பு ஏற்பட்டு அகத்திக்கீரை உண்ண மறுக்கிறது. எனவே அகத்திக்கீரைக்கு பதிலாக கோதுமை தவிடு, அரிசி தவிடு, புண்ணாக்கு போன்றவற்றையும் அமாவாசை அன்று நீங்கள் தானமாக பசுவிற்கு கொடுக்கலாம். தானம் செய்ய ஏற்ற எளிதாக சமைக்கும் வகையில் கத்திரி, அவரை, பீன்ஸ், வெண்டை, உருளை, கேரட், பீட்ரூட், முருங்கைக்காய், முட்டைக்கோஸ், வாழைக்காய், முழு பூசணிக்காய் போன்றவற்றை தானம் தருதலும் நன்று. எள், உப்பு, பொன், பருத்தி, ஆடை, இரும்பு ஆகியவற்றை தானம் அளிப்பது மிகவும் நல்லது. தானம் பெற வருபவரை மிகுந்த மரியாதையுடன் நடத்தி தானமளிக்க வேண்டும். அமாவாசை நாளில் பசுவிற்கு உணவளித்தால் நமது கர்ம வினைகள் போக்கிக் கொள்ள முடியும். வாழ்க்கையில் நல்ல செய்திகள் கிடைக்கும். லட்சுமி கடாட்சமும் உண்டாகும். எந்தெந்த பொருட்களை தானமாக கொடுத்தால் என்ன என்ன பலன்கள் கிடைக்கும் தெரியுமா? அன்னம், அதாவது சாதம், வறுமையும் கடன் தொல்லைகளையும் நீக்கிக் கொடுக்கும். தேன், தேனை தானமாக கொடுத்தால் புத்திர பாக்கியம் உண்டாகும். தீபத்தை தானமாக கொடுத்தால் கண் பார்வை தெளிவடையும். அரிசியை நாம் தானமாக கொடுத்தால் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்களை போக்கும். நெய்யை தானமாக கொடுத்தால் நாட்பட்ட தீராத நோய்களை போக்கும். பால் தானமாக கொடுத்தால் துக்கம் நீங்கும். பழங்களை தானமாக கொடுத்தால் புத்தியும் சித்தியும் உண்டாகும். தேங்காயை தானமாக கொடுத்தால் நினைத்த காரியம் வெற்றியாகும். நெல்லிக்கனியை தானமாக கொடுத்தால் ஞானம் உண்டாகும். அமாவாசை நாளில் பசுவிற்கு உணவளித்தல் என்பது நம் பித்ருக்களை மகிழ்விக்கும். நம் பித்ருக்களுக்கும் மகிழ்ச்சி அடைந்து அவர்களின் ஆசைகளும் கிடைக்கும். நமது குலம் தழைக்கும். எனவே முடிந்த அளவுக்கு தானம் செய்யுங்கள். பசுவிற்கு தானம் கொடுத்தால் நீங்கள் நினைத்தது நிறைவேறும் என்பது ஐதீகம்.